பாருங்கள், அவ்வளோ அருமையாக பாருங்கள், சூப்பராக பாருங்கள். உள்ள சீட் கவரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த டச் ஸ்க்ரீன் செட்டு மட்டுமே பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. ஆண்ட்ராய்டு செட்டு. இது வந்து ப்ளூடூத் எல்லாமே மொத்தம் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று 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 அஞ்சு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு பாருங்கள். சார் அட்டகாசமாக தெல்ல தெளிவா செம குவாலிட்டியாக வண்டியா இது சார். அடா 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 அடா, புது வண்டி எப்படி இருக்குமோ அது மாதிரி சார் ஓட்டுறதுக்கு. சார் உண்மையிலேயே சூப்பராக சார் வண்டி ஓட்டுறதுக்கு. சார் அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா செம வண்டி ஐ டுவெண்ட்டி பாருங்க. டீசல் சூப்பர் டீசல் பாருங்க வண்டி. கிட்டத்தட்ட நான் வண்டி ஓட்டு வந்து பார்த்தேனாக்கா ஏழு எட்டு கிலோமீட்டர் ஓட்டு வந்துக்கிறேன். எட்டு கிலோமீட்ரு வண்டி இன்ஜின் போக இல்லை சூப்பராக ஓட்டி காட்டுறேன் பாருங்க. இதை பாருங்க, சூப்பராக சார் வண்டி. சார் பாருங்க, செம்மையாக சார் பாருங்க. இன்ஜின்லாம் புகை ஆயில் அடியில் பாருங்க. எட்டு கிலோமீட்டர் ஓட்டு வந்துக்கிறேன் வண்டியை. சூப்பராக பாருங்க வண்டி, தெல தெளிவாக இருக்கு பாருங்க. டீசல் வண்டி பாருங்க, காட்டுறேன் பாருங்க. பாருங்க செம்ம குவாலிட்டியாக தெல்ல தெளிவாக அட்டாசமாக பாருங்க. எட்டு கிலோமீட்டர் ஓட்டு வந்துரு இந்த வண்டியை. எட்டு கிலோமீட்டர் வந்து வேறு ரவுண்ட் அடிச்சுக்கிறேன். இன்ஜின் புகை இல்லை. அது மாதிரி நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா கூட நல்லா ஒரு எட்டு கிலோமீட்டர் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வண்டி ஓட்டுங்க. ஓட்டி பார்த்துட்டு வண்டி நல்லா இருக்குதான்னு பார்த்துட்டு எடுங்க. உண்மையாக சொல்கிறேன் சார், எல்லாம் நல்லா இருக்கணும் சார். உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக இருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு, டீசல். நான் தர்றப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணா இன்னைக்கு நாலு ரூபா, மூணே முக்கால் ரூபா, மூணாயிரம் ரூபா போய் நிற்குது. என்னை மூணாயிரம் விற்று சொன்னேன் சார், அவ்வளோ போவா சார். மூணே காலில் சொல்ல சொல்லிக்கிறாரு. மூணே கால் விற்றுனா போகுமா சார் நான் கேட்டார். மூணே கால் கேட்டது மூணு உடைக்கிறேன் சார். சம்டியத்து சுத்தி எடுத்து அடிச்சு உடச்சி கம்மி பண்ணுறேன் சார் இந்த வண்டியை. மூணு உடச்சி தரேன் சார். சம்டி சுற்றி எடுத்து உடச்சி கட்டுறேன் சார் வேலையை.
சார். இப்போ சொல்கிறேன் இப்போ சொல்கிறேன் சார். இந்த இந்த ஒரு இந்த ஒரு நாலு நாள்லேயே பாருங்களா, பதிமூணு வண்டி குத்துறேன். நாலே நாளில் பதிமூணு வண்டி குத்துறேன் பாருங்க. ஓட்ட வண்டி எல்லாமே சோல்ட் அவுட்டு. சரவணன் நம்பி வராங்க சார், எடுத்து போகிறேன் சார். நல்லா இருக்கணும் சார், அவ்வளோதான் சார். சூப்பர் வண்டியை விட்டுறாதீங்க. நாளைக்கு பாருங்க, வேகனர் வந்து இதுலேருந்து வராரு, என்னது நாகர்கோயிலேருந்து வந்துக்கிறாரு. யார் வந்தாலும் கொடுத்துருவேன். என்ன அட்வான்ஸ் போகிறேன், தயவுசெய்து அட்வான்ஸ் மட்டும் போனா சார். நேரடியாக வந்து பாருங்கள், எடுத்துன்னு போங்க. எல்லாருக்கும் வண்டி தரேன். அதேமாதிரி வண்டி வந்து பாருங்கள். சப்போஸ் அட்வான்ஸ் ஆகி வண்டி வியாபாரம் ஆயிடுச்சுன்னா எனக்கோசம் ஒரு வாரம் ரெண்டு வாரம் கூட பொறுங்க, நான் நல்ல வண்டியை தரேன், இன்னும் கூட நல்ல வண்டியை தரேன். ரொம்ப வந்து அதிகமாக பணத்தை கொடுத்துட்டு வீண் பண்ணாதீங்க. என்னை பொறுத்தவரைக்கும் அதான் சொல்கிறது, விட்றாதீங்க. நல்ல வண்டியாக இருந்தால் பொறுமையாக அந்த எண்ணெய் பாருங்கள். ஒரு வருஷம் வெயிட் பண்ணி ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணல என்கிட்ட வண்டி எடுத்து போயிடறாங்க. ஏன் சொல்ல, தரமாக கொடுக்கணும், விலை கம்மியாக கொடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை சார். சார் என்னுடைய ஒரே குறிக்கோளாக தெரியுமா சார், எல்லாருக்கும் விலை கம்மியாக தரணும் சார். எல்லாருக்கும் விலை கம்மியாக தரணும் எனக்கு ஒரே ஒரு ஆசை தான் சார் எனக்கு. பாருங்க சார், இப்போ ஒன்று சொல்கிறேன் சார், ஒரு சின்ன ஒரு உதாரணமே இருக்குது சார். ஏன் சொல்லிட்டுங்களா, நம்ம விலையை கம்மியாக கொடுப்பேன். அதாவது நான் என்றைக்கும் வந்து உண்மையாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் சார். நான் எல்லாருக்கும் உண்மையாக இருக்கணும், உண்மையாக வாழணும், எல்லாருக்கும் உள்ளமே நடக்கணும்னு எனக்கு ஆசை சார். நான் கெட்டால் கூட நீங்கள் நல்லா இருக்குன்னு நினைக்கிற ஆள் சார். நான் உண்மையாக சொல்கிறேன் சார். என்னை நம்பி அம்மா தோளும் வராங்க, அவங்க நம்பிக்கை வீண் போகக்கூடாது. ஆனால் விலை கம்மி கம்மியாக எடுத்து கொடுக்கணும்னு ஒரு ஆசை சார். சார் பத்து வருஷம் ஒருத்தர் கண்ணு தெரியல சார். பத்து வருஷமாக ஒருத்தர் கண்ணு தெரியல. திடீர்னு அவர் கண்ணு தெரிஞ்சிச்சு. கண்ணு தெரிஞ்ச உடனே அவர் தூக்கி விசிறி அடிச்சது முதல்ல என்னன்னா, அவர் மூன்று கோல் ஒன்று சிந்தாருங்களா, கொம்பு தூக்கி போட்டார். கண்ணு தெரிஞ்ச தூக்கி போட்டார் சார். அதே மாதிரி தான் சார் வாழ்க்கையும். நம்ம தேவைப்படும் போது வச்சுக்கிறாங்க, தேவையில்லாமல் தூக்கி போடுறாங்க சார். ஆனால் என்றைக்கும் நிரந்தரமாக இருக்கணும் சார். அதனால் நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போங்க. இன்றைக்கும் சொல்கிறேன், பெத்த தாய் தமிழ் விட்டுறாதீங்க. அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனரு. ஐ டுவெண்ட்டியில் பார்த்தனாக்கா Magna Magna sir. A C power steering power window central lock top end model. Suspense வேலை வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓண்டி விடுது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. தெளிவான பாடி சார். இன்ஜின் பூ பூ மாரி சார். வண்டி வக்காண்டானா யாருமே இறங்கி போக மாட்டாங்க. சரவணா இந்த வண்டி எனக்கு எப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி சார் வண்டி ஓட்டுறதுக்கு. உண்மையிலே சொல்கிறேன் சார், சூப்பராக இது. இன்ஜினில் பக்கம் அடிக்குது, ஆயில் அடிக்குது, இதெல்லாம் எதுவுமே கிடையாது சார். சின்ன சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் இருக்குது. நான் காட்டுறேன் வாங்க. நம்ம இருக்கிற பொருள் இருக்குது காட்டுறதா, வாங்க காட்டுறேன் பாருங்க. இதை வந்து நான் ஒரு முந்நூறுரூவா நானூறுரூபா ஒரு ஐநூறுரூபாய்க்கு கூடயே வாங்க, நானே எட்டு மாட்டு கம்பெனி எடுத்து கொடுத்துட்றேன். இது போய் பெயிண்ட் அடிச்சு கிளீர் அடிச்சு அத்தை அடிச்சு இத்தை அடிச்சு புகை அடிக்குது அத்தை அடிக்கலாம் வேணாம் சார். விலையை கம்மியாக பண்ணி எடுத்து கொடுக்குறேன் சார். அந்த பாருங்க காட்டுறேன் பாருங்க. ஒன்றும் இல்லை சார், அவங்க வீட்டில் வந்து காம்பவுண்ட் இருக்குது. அந்த காம்பவுண்டில் எடுக்கும்போது வரும்போது லைட்டாக இதில் டென்ட் ஸ்க்ராட்ச் காட்டு கெட்டு காட்டுப்பா. இதை பாருங்கள். இதை வந்து நான் உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். ஏன்னா வந்ததுனால டைம் ஆயிடுச்சு சார். நம்ம இருக்கிற பொருள் இருக்கிற மாதிரி சொல்லிக் கொடுப்பேன் சார். இத்தையே மேக்கப் பண்ணி பெயிண்ட் அடிச்சு அம்மா சார், அதெல்லாம் இருக்கிற பொருள் நம்ம கொடுத்தே சார். செகண்ட் ஹேண்ட் பொருள் சார் கொடுக்குதே.
நான் என்னன்ற ஒரு பொருளை நீங்கள் எடுத்தீங்களா, அந்த பொருளை வந்து உன் மனசார உன் காசை போட்டு நீ செலவு பண்ணி அது தெளிப்பாரு, சரியா இருக்கும். நல்லா அழகாக சீட் கவர் போட்டுக்கோ, நல்லா ஃப்ளவர் மேட்டு போட்டு ஓட்டிங்க உன் காசை போட்டு. இப்போ ந- ஒ- நம்ம பண்ணாக்கா ரெடி பண்ணாக்கா ஒரு அஞ்சாயிரம் ரூபா ஆகுதா? நம்ம பண்ணால் ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா சேர்த்து ஒரு ஏழாயிரம் ரூபாய் நல்லா பண்ணிக்கோ. வேலை கம்மியாக பண்ணிங்க சார், நல்லா இருக்கும் சார். சின்ன சின்ன வேலைங்க பண்ணிங்க, தெளிவான வண்டி விட்டுறாதீங்க. அருமையான வண்டி, சஸ்பென்ஸ் சாரா, இன்ஜினு, கிளச்சு பிளேட்டு எல்லாமே. வண்டின்னா வண்டி நூற்றுக்கு நூறு சார். புது வண்டி எப்படி இருக்கும் ஓட்டுறதுக்கு அது மாதிரி சார் வண்டி ஓட்டுறதுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேச வண்டி ஒன்று சொல்ல போனாக்கா அருமையாக இருக்கும், விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க நான் தர்றேங்க. டீசல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல்ல ரெண்டு ஓனரு. நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாய் இல்லை, மூணு ரூபாய் இல்லை, நாலு ரூபாய் இல்லை, ஆறு ரூபாய் இல்லை, பத்து ரூபாய் இல்லை, பாஞ்சு ரூபாய் இல்லை, மூணே கால் ரூபாய் கேட்குறாங்க. மூணு உடச்சு தரேன் சார். மூணு உடச்சு சுத்தி எடுத்து சும்மா டமால் டமால் அடிச்சு ரேட்டை உடையிறேன் சார், ரேட்டை உடையிறேன் சார், ரேட்டை உடச்சு தரேன் சார், ரேட்டை உடச்சு தரேன் சார். என் விலைய என்ன தெரியுமா? ரேட்டை உடைக்கணும், விலை கம்மியாக தரணும். என் கோட்பாடு சார். நீங்க வர்றீங்க நான் தர்றேங்க. டீசல் வணக்கம் சார்.